சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜய் வீட்டுக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை சோழவந்தான் அருகே அமச்சியாபுரத்தில் உள்ள மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார். வரும் அக்டோபர் 14ஆம் தேதி சட்டசபை கூட்டத்தொடரில் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்தும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் மத்திய அரசு நடவடிக்கை கோரியும் தீர்மானம் கொண்டு வரப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள Annamalai, கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர்களுக்கு காசாவை பற்றிய கவலை முதல்வர் ஸ்டாலினுக்கு எதற்கு என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த ஓராண்டாகவே காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. 50,000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஓராண்டுல காசாவோட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இரக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது. இதுக்கான முயற்சிகளை இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வேகமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக எல்லோர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாவில அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற 14ஆம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும் அங்க உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும் அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும் மாநிலத்தை தேடித்தான் தொழில்துறையினர் வருவார்கள். தமிழகத்தில் நிம்மதியாக தொழில் நடத்தலாம் என்றே இது போன்ற மாநாடுகள் நடைபெறுகின்றன. எண்ணற்ற தொழில் முதலீடுகளையும் உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மலர் தொழில்களையும் ஈர்த்துள்ளோம். 2030க்குள் தமிழகத்தை 1 டிரில்லியன் பொருளாதாரமாக மாற்றும் முனைப்புடன் செயல்படுகிறோம். கோவையில் உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வைத்து முதல்வர் ஸ்டாலின் பேச்சு.
அமைதியான சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலத்தை தேடித்தான் தொழில்துறையினர் வருவாங்க.
தமிழ்நாட்டில் நிம்மதியாக தொழில் நிறுவனத்தை நடத்தலாம் என்ற நம்பிக்கையின் அடையாளமாக தான் இது போன்ற மாநாடுகள் நடைபெறுகிறது. நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டுகளில் எண்ணற்ற தொழில் திட்டங்களை நம்ம தமிழ்நாடு ஈர்த்திருக்கு. அதிக முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்திருக்கிறோம். அதன் மூலமாக 2030ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக மாற்றணும் என்கிற இலக்கை அடையிறதுக்காக நம்ம அரசு முனைப்போட செயல்பட்டு.
இருமல் மருந்து விவகாரத்தில் மூத்த மருந்து தர ஆய்வாளர்கள் 2 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர் என சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் பலியான சம்பவத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதா என்று உலக சுகாதார அமைப்பு WHO மத்திய அரசிடம் விளக்கம் கேட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த ரவுடி நாகேந்திரன் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் உயிரிழப்பு. நாகேந்திரன் மீது 5 கொலை வழக்குகள், 14 கொலை முயற்சி வழக்குகள் உட்பட 28 வழக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 30 பேர், காரைக்கால் மீனவர்கள் 17 பேர் ஆகியோரை இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். நாட்டில் மின்சார கார்கள் விற்பனை கடந்த செப்டம்பரில் இரு மடங்கிற்கு மேலே அதிகரித்து 15,329 பதிவாகியுள்ளது. 2024 செப்டம்பரில் 6,191 கார்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டு 2.5 மடங்கு அதிகரித்துள்ளது. இதில் 6,216 கார்கள் விற்பனையுடன் டாடா மோட்டார்ஸ் முன்னிலையில் உள்ளது. இந்திய ஐபோன் ஏற்றுமதி 75% உயர்வடைந்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் ஐபோன் ஏற்றுமதி 88,730 கோடி ரூபாயை எட்டியுள்ளது. கடந்த நிதியாண்டில் இதே காலத்தில் இந்த ஏற்றுமதி 50,248 கோடி ரூபாயாக இருந்தது. அதாவது இந்த ஆண்டு 75% அதிகரித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுதேசியின் படைப்பான zoho மின்னஞ்சலுக்கு மாறியிருப்பதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
2 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மரை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். பிரிட்டன் பிரதமராக பதவியேற்ற பின் முதல் முறையாக இந்தியாவுக்கு நேற்று கேர் ஸ்டார்மர் வந்தார். அவர் மகாராஷ்டிராவின் மும்பையிலிருந்து தன் அரசுமுறை பயணத்தை துவங்கியுள்ளார். அவருடன் பிரிட்டனைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், பல்கலை துணைவேந்தர்கள் என 165 பேர் அடங்கிய குழுவினரும் வந்துள்ளனர். ஆப்கான் அமைச்சர் அமீர்கான் முட்டாகி இந்தியா வந்துள்ளார். அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் 2021 முதல் தலிபான்களின் ஆட்சி நடக்கிறது. ரஷ்யாவை தவிர எந்த நாடும் தலிபான்களின் ஆட்சியை அங்கீகரிக்கவில்லை. தலிபான் அமைப்பு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்பதால் அந்த அமைப்பின் நிர்வாகிகள் சர்வதேச பயணம் மேற்கொள்வதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்கனவே தடை விதித்துள்ளது. இந்நிலையில் முட்டாகியின் வருகைக்கு அனுமதி கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் மத்திய அரசு கோரிக்கை விடுத்தது. இந்திய ஆப்கன் உறவுக்கு இது மிகவும் முக்கியமானது என அப்போது வலியுறுத்தப்பட்டது. இதையடுத்து அவரது வருகைக்கு ஐநா அனுமதி அளித்தது. அதிபர் ட்ரம்பின் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதல் கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அதிபர் ட்ரம்பின் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதல் கட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இது பிரதமர் நெத்தன்யாகுவின் சிறப்பான தலைமையை எடுத்துரைக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையே பாதுகாப்புத் துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsing முன்னிலையில் இரு நாட்டு அதிகாரிகளும் கையெழுத்திட்டனர். இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsing வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், ஆஸ்திரேலிய துணை பிரதமர் மற்றும் ரிச்சர்ட் மால்ஸுடனான ஆக்கப்பூர்வமான சந்திப்பு நிறைவு பெற்றது. சைபர் பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய சவால்கள் உள்ளிட்ட இந்தியா ஆஸ்திரேலியா பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினோம் என குறிப்பிட்டுள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பதவி இழந்து நாட்டை விட்டு வெளியேறி ஷேக் ஹசீனா மீது ஏராளமான கிரிமினல் வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிக்க தடை விதித்தும் தேசிய அடையாள அட்டையை முடக்கி வைத்தும் தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டிருந்தது. தற்போது அவர் வங்கதேசத்தில் இல்லாத நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, புலனாய்வு இயக்குநர் அதிகாரிகள் உட்பட 29 பேருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளிகளை அக்டோபர் 22ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. போர்ச்சுகலின் CristianoRonaldo $1 பில்லியன் சொத்து மதிப்பை அடைந்த முதல் கால்பந்து வீரர் என்ற பெருமை பெற்றுள்ளார். அவருடைய சொத்து மதிப்பு $1.4 பில்லியன் சுமார் 11,000 கோடிக்கு மேல் அதிகரித்துள்ளது என்று ப்ளூம்பெர்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது.